என் செல்ல குழந்தையே, உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்பதனை உரக்கச் சொல்ல உன் தாயானவள் இன்று இந்த விடியலில் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கான அதிர்ஷ்டம் உன்னை தேடி வருகிறதோ இல்லையோ, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களை நிச்சயமாக மனநிறைவோடு கொடுக்கும் என்பதனை நான் உனக்கு தெளிவுபடுத்த வந்திருக்கின்றேன். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்றெல்லாம் என் பிள்ளை எதையுமே யோசித்து மனம் வருந்தி கொண்டிருக்காதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை அழகாக மாறப்போவதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளப் போகின்றாய். உன்னுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றும் வெற்றி பெற்று இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை உன் வசமாக்கி கொடுக்க போகிறது. எல்லாவற்றிலுமே நாம் இருக்கிறோம். நமக்கான இந்த வாழ்க்கை நம்மை தேடி வருகிறது என்பதனை நாம் நிச்சயமாக உணரத்தான் வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் நாம் விரும்புகின்ற ஒரு விஷயங்கள் மனநிறைவோடும் நிச்சயமாகவும் கிடைக்கும் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடிந்தால் இனி யாராலும் உன்னை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் வீழ்த்திவிட முடியாது. உன்னை தேடி இந்த வராகி இந்த விடியலில் வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இதனால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்த முடியும் என்ற ஒரு நம்பிக்கையினால்தான் அம்மா உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து கொடுத்த ஒரு வாக்குறுதியை ஒருபோதும் நான் நிறைவேற்றாமல் போனது கிடையாது. நான் இருந்து ஒரு விஷயத்தை உனக்கு தருவதாக சொல்லிய பிறகு ஒருபோதும் அதிலிருந்து நான் பின்வாங்கியது கிடையாது. உனக்கு நடக்கும் எல்லா நல்ல விஷயங்களையுமே நான் சரிவர நின்று உனக்கு எடுத்துச் சொல்வதை நீ கொஞ்சம் கொஞ்சமாக கவனிக்கத்தானே போகின்றாய். இத்தனை நாளும் உன்னுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் அங்கும் இங்குமாக நீ சிதற விட்டதனால் உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய புரிதல் வேண்டுமானால் கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் இப்பொழுது உன்னுடைய ஒட்டுமொத்த கவனங்களையும் என் மீது நிலைநிறுத்தி இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள முன் வந்து விட்டால் அது போதும். நான் எப்பொழுதுமே உன்னை சந்தோஷப்படுத்துவேன் என்பதிலும், எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய விஷயங்களை உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
என்ன நடக்கிறதோ ஏது நடக்கிறதோ என்று எல்லாம் பதறாதே. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்று நீ நம்பு. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை வாழ வைக்கத்தான் என்பதனை நீ நம்பு. அது போதும், அது ஒன்று போதும். இனி எல்லாமுமாக இந்த வாழ்க்கை உனக்கு மிகச் சரியான ஆச்சரியங்களை கொடுக்கப் போகின்ற காலம் இது. வராகியினுடைய பார்வை ஒருவரின் மீது விழுகிறது என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் நாம் சந்தோஷப்படுகிறோம் என்பது ஒரு புறம், கவனமாக இருக்க வேண்டும் என்பது இன்னொரு புறம். நீ எந்த அளவிற்கு கவனமாக இருக்கின்றாயோ அந்த அளவிற்கு உன்னை தேடி வரும் ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும். ஏன் தெரியுமா? தெய்வத்தின் பார்வை ஒருவரின் மீது விழுந்து விட்டது என்றால் நிச்சயமாக அவர்களுக்கு சோதனைகள் அதிகமாக இருக்கும். அவர்களுக்கு வாழ்க்கையில் துன்பங்கள் அதிகமாக இருக்கும். ஏனென்றால் சோதனைகளை கடந்தால்தான் சாதனைகளை படைக்க முடியும் என்று அம்மா ஒவ்வொரு முறையும் உனக்கு சொல்கிறேன் அல்லவா? அதற்கான அர்த்தம் இதுதானே. இப்படித்தான் உன் வாழ்க்கையிலும் எத்தனை இன்னல்களையும் துன்பங்களையும் நீ கடந்து வருகிறாய் என்பதை பொறுத்துதான் இந்த வாழ்க்கையும் உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்படி இந்த வராகியின் பார்வை ஒரு பிள்ளைக்கு விழுந்து விட்டது என்றால் அடுத்தது அவர்கள் வெற்றியை தேடித்தானே பயணிக்க வேண்டும். அப்படியானால் நான் அவர்களை தொடர்ந்து அவர்களுக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை உணர்ந்து அதை நான் சரியாக அவர்களுக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்பதுதானே உண்மை. இதையெல்லாம் நாம் நிஜமாக்க வேண்டும். தெய்வத்தின் பார்வை விழுந்திருக்கிறது என்பது ஒன்றும் சர்வசாதாரணமான விஷயம் அல்ல. அதனை உணர்ந்து புரிந்து அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நாம் தெளிவான எண்ணங்களோடு எந்த விஷயங்களை செய்தாலும் அந்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கு சரியான புரிதலை கொடுத்துவிடும். நமக்கு தெளிவான மன நிறைவை நிச்சயமாக எப்பொழுதுமே கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகள், உன்னை ஆட்டி படைத்த துன்பங்கள் என்று ஒவ்வொன்றுமே உன்னை விட்டு இனிமேல் நிச்சயமாக விலகிவிடும். நீ எந்த இடத்திலும் எதையும் நினைத்து இனி வருந்த மாட்டாய். எந்த இடத்திலும் எதையும் யோசித்து என் பிள்ளை நீ கலங்க மாட்டாய். நான் இருப்பதை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். நான் இருப்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும்.
என் தங்கமே, நான் இருக்கின்றேன். இந்த வராகி உனக்காக எப்பொழுதும் உன்னை வழிநடத்த நான் இருக்கிறேன் எனும் பொழுது இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்கி தவிக்க வேண்டாம், மனமுடைந்து நிற்க வேண்டாம். தேவையில்லாத விஷயங்களை யோசித்து என் பிள்ளை ஒருபோதும் நீ வருந்த வேண்டாம். உனக்காக எப்பொழுதும் உன்னை காப்பாற்ற நான் வருவேன் என்பது உன்னுடைய எண்ணமாக இருந்தால் நிச்சயமாக அந்த இடத்தில் நான் உனக்காக கொடுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நீ என்னவென்று உணர்ந்து கொள்வாய். உனக்கு நடக்கும் நன்மைகளை எப்பொழுதுமே நீ சரிவர தெரிந்து கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன் அம்மாவின் அன்பிற்கு ஈடு இணை ஏதும் இருக்கிறதா என்ன? என் பிள்ளையே, நான் உனக்கு சொல்லக்கூடிய சொல்லும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை எப்பொழுதும் மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொள். எல்லா நேரத்திலும் உனக்கான சந்தர்ப்பங்களை எல்லாம் அது உருவாக்கி தர வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நாட்கள் உனக்கு மிகச்சரியான ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் எப்பொழுதுமே உனக்கு கொடுக்கும். இனி எல்லாவற்றையுமே உனக்கு தெளிவுபட எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. தெளிவோடு உனக்கு நான் என்ன கொடுக்கிறேன் என்பதனை உணர்ந்து அதற்கு ஏற்றது போல உன்னை நீ மாற்றிக்கொள். அதற்கு ஏற்றது போல உன்னை நீ பக்குவப்படுத்திக்கொள். இனி எதுவென்றாலும் நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் எதையும் யோசித்து என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்க வேண்டாம். எதையும் யோசித்து என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்க வேண்டாம். நடக்கும் நன்மைகளுக்கு நான் பொறுப்பெடுத்து கொள்வது போல உன்னை சுற்றி வருகின்ற துன்பங்களையும் நீ கவனமாக கவனித்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் மன உறுதி கொண்டு நீ வாழ வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, தெளிவில்லாமல் நாம் எதையுமே நினைத்து இனிமேல் வருந்த வேண்டாம். நமக்கான விஷயங்கள் நம்மை என்ன செய்கிறது, ஏது செய்கிறது என்பதனை நாம் கவனிக்க வேண்டும். நாம் விரும்பியது போல ஒவ்வொரு விஷயங்களையும் மனநிறைவோடு நாம் பெற்றுக்கொள்ள துணிய வேண்டும். எப்பொழுதுமே எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் எதையுமே இழந்து நின்று நீ தவிக்காதே. உன்னை தேடி வரும் நேரம் நான் இருக்கிறேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வரும் நேரம் இந்த வாழ்க்கை உனக்கான ஆச்சரியங்களையும் நிச்சயமாக உனக்கு கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எதிர்பாராத விஷயங்களை இந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு சொல்லிக் கொடுக்கும். நீ எதிர்பார்த்திடாத பல விஷயங்களை நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு என்னவென்று சொல்லி உன் கண் முன்னால் அத்தனையையும் கொண்டு வந்து நிறுத்தும். அதனால் எப்பொழுது என்ன நடக்கும் என்பது தெரியாது. நீ செய்யக்கூடிய செயல்களில் கவனமாகவும் தெளிவாகவும் ஒவ்வொன்றையும் செய்துவிட்டால் போதும். இனி எல்லாமுமே உன்னை நல்வழிப்படுத்துவதையும் உன்னை நேர்வழிப்படுத்துவதையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருவது இனி உனக்கு எல்லாவற்றையும் உறுதிப்படுத்துகிறது என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்வாய். அது போதும். எதற்குமே நீ சட்டென்று மனமுடைந்து விடாதே. எதற்குமே என் குழந்தை சட்டென்று மனம் பதறி விடாதே. நாம் இருக்கும் நேரம் நமக்கான ஆச்சரியங்களை நிச்சயமாக இந்த வாழ்க்கை நடத்தி கொடுக்க வேண்டும். நாம் இருக்கும் பொழுது இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நாம் ஆசைப்பட்டது நமக்கென கிடைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லது நடக்கும். உனக்கு எப்பொழுதும் இந்த வாழ்க்கை மிகச்சரியான ஆச்சரியங்களை கொடுக்கும். என்றுமே எதிலுமே நாம் நம்மை உணர வேண்டும். நமக்கு என்ன கிடைக்கும் என்பதனை நாம் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நாமும் வாழ வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட வேதனைகளும் சோதனைகளும் போதும். இனி உனக்கு நான் தரக்கூடிய அத்தனையிலும் இந்த வாழ்க்கை மிகச் சரியான வெற்றியை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. பலவிதமான விஷயங்களை எல்லாம் கடந்து நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு அத்தனையையும் நீ புரிந்து கொண்டாயானால் அதிலிருந்து உனக்கு வெற்றி கிடைப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இதிலிருந்து உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய மாற்றங்களை என் பிள்ளை நீ தெளிவுபட உணர்ந்து கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கை என்ற ஒன்றை நாம் எப்பொழுது தெளிவுபடுத்திக் கொள்கிறோமோ, நம்பிக்கை என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் எப்பொழுது உன்னை முழுமையாக தொடர்கிறதோ அப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை ஆச்சரியங்களையும் சரியாகவே நடத்தி தரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த நம்பிக்கை உனக்கு இந்த வாழ்க்கையை தெளிவாக புரிய வைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அம்மாவின் பார்வை உன் மீது விழுந்திருக்கிறது என்பதனை நான் இவ்வளவு தெளிவாக எடுத்துச் சொல்லிய பிறகு இனி எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ மனம் தளர விட்டு விடாதே. எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை விட்டுவிட்டு நீ எதற்காகவும் வருந்தி நிற்காதே.
நான் இருக்கும் பொழுது உனக்கான சந்தோஷங்களும் உன்னை இனிமேல் நிச்சயமாக நல்லபடியாக தொடரும் அல்லவா? நிச்சயமாக இனி உன்னை எப்பொழுதும் மனநிறைவோடு பெற்றுக்கொள்ளும் அல்லவா? அது போதும், அது ஒன்றே போதும். உன்னை நான் எப்பொழுதுமே நிச்சயமாக சந்தோஷப்படுத்த வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு வழி நடத்துவேன் இந்த வராகி என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். வேறு எதற்காகவுமே என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்காதே. வேறு எதற்காகவுமே என் பிள்ளை நீ கலங்கி தவிக்காதே. உன்னை தேடி நான் வரக்கூடிய விஷயங்களை நீ எப்பொழுதுமே தெளிவோடு உணரும் பொழுது அதற்காக நாம் என்னவெல்லாம் உனக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று எண்ணுகிறேனோ அதையெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையில் உனக்கென்று சேர்த்து கொடுக்க நினைக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான புரிதல்கள் உனக்கு பல விஷயங்களை தெளிவாக எடுத்துச் சொல்லும் பொழுது இனிமேல் நடக்கும் அத்தனை நன்மையிலும் நீ உன்னை யார் என்று கண்டுகொள்வாய். உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் நீ உன்னை யார் என்று நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எதுவும் இல்லை, யாரும் இல்லை என்று சொல்லி வருந்தி கொண்டிருப்பதை விட நமக்காக வருகின்ற இந்த நேரங்களை நாம் தெளிவுபட உணரும் பொழுது நம்மை சுற்றி நடக்கின்ற பல நல்ல விஷயங்கள் நம் கண்களுக்கு தெரிய வந்துவிடும். நம்மை தேடி வருகின்ற பல உண்மைகள் நமக்கு இந்த வாழ்க்கையை சரியாக கொடுத்துவிடும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. பல ஏற்ற தாழ்வுகளை என் பிள்ளை தாண்டி வந்திருக்கின்றாய். இந்த மனிதர்களினுடைய சூழ்ச்சிக்குள் சிக்கி நீ வந்திருக்கின்றாய். இனிமேல் உனக்கு என்ன நடக்கும் என்பதனையும் ஏது நடக்கும் என்பதனையும் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை தொடரும் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை அதிசயங்களையும் நடத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கவனமாக இரு. உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். தெளிவோடு இரு. உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதற்குத்தான் என்பதனை என் பிள்ளை நிச்சயமாக மன நிறைவோடு நீ பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருக்கும் நேரம் வரை எல்லாவற்றிலும் உனக்கு வேண்டியபடியான ஒரு புரிதலை நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற அதிசயங்களும் ஆச்சரியங்களும் எப்பொழுதுமே உனக்கு நடந்து கொண்டே இருக்கும் என்பதில் உனக்கு எந்த கலக்கமும் வேண்டாம்.
வாழ்க்கையை நினைத்து வருந்தாமல் இரு. உன்னுடைய சந்தோஷங்களை எல்லாம் நினைத்து நீ எப்பொழுதும் மனம் வேதனைப்படாமல் இரு. உனக்கு நல்லது நடக்கும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உன் எதிர்காலத்தை உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும். இன்று இந்த செவ்வாய்க்கிழமையின் விடியல் இந்த வராகியின் பார்வை உன் மீது விழுந்திருக்கிறது என்றால் இதற்கு நிச்சயமாக ஆழமான காரணம் இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை தொடரும் நேரம் உனக்கு எல்லாவற்றையுமே இந்த வாழ்க்கை சரியாகவே எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றுமே நான் இருக்கும் வரை இனி உனக்கு எந்த தயக்கமும் தேவையில்லை. நான் இருந்துவிட்ட இல்லம் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு அதிசயத்தை கொடுக்காமலும் நீ விரும்பிய வெற்றியை உனக்கு நடத்தாமலும் போகாது என்பதனை புரிந்து கொள். வெற்றி விடியல் உன் வாழ்க்கையின் ஆச்சரியத்தை கொடுக்கும் விடியல். நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு இந்த நாளை நல்லபடியாக தொடங்கு. உன் வெற்றி உன்னை முழுமனதோடு வந்து ஆறத்தழுவி உன்னை மகிழ்ச்சிப்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.